குடலை சுத்தம் செய்யும் வீட்டு வைத்தியம். குடல் ஏன் நம் உடலின் இரண்டாவது மூளை? நமக்கு ஏற்படக்கூடிய சுமார் தொண்ணூறு சதவீதம் நோய்களுக்கு ஆரோக்கியமற்ற குடல், பெருங்குடல் காரணமாக இருக்கும். வயிறு ஆரோக்கியமாக இருந்தால்தான் உடலுக்கு வேண்டிய சத்துக்கள் முறையாக கிடைக்கும். நம் உடல் ஆரோக்கியமாக மற்றும் சீராக இருப்பதை உறுதி செய்வதில் குடல் ஆரோக்கியம் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஒரு நல்ல ஆரோக்கியமான குடல் இதய நோய் ஆபத்தை குறைப்பது, உடல் பருமன் ஏற்படுவதற்கான வாய்ப்பை குறைப்பது, நோய் எதிர்ப்பு அமைப்பை வலுவாக்குவது, மூளை ஆரோக்கியம், நிம்மதியான தூக்கம் மற்றும் நல்ல உள்ளிட்ட பல நன்மைகளுக்கு துணையாக இருக்கும். அப்படிப்பட்ட குடலை சுத்தம் செய்யும் இயற்கை பேதி முறை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். எப்படி வயித்தை சுத்தமா வைக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சுகபேதி முறையில பண்றதுக்கு முக்கியமான தேவையே மூணே மூணு பொருள் தாங்க. நம்ம வீட்டில உள்ள பொருள் தான். ஒன்னு பாத்தீங்கன்னா சாதாரண குடி தண்ணீர், ரெண்டாவது பாத்தீங்கன்னா உப்பு, அதுலயும் பாத்தீங்கன்னா கல் உப்பு, மூணாவது பாத்தீங்கன்னா எலுமிச்சம் பழம். கவனிக்க வேண்டியவை. நோட் ஒன், ஒரு முக்கியமான விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த சுகபேதி முறையை நீங்க நாளைக்கு பண்ண போறீங்க அப்படின்னா அதுக்கு முதல் நாள் நைட்டே அதை நம்ம தயாரிச்சு வைக்கணுங்க. நோட் இரண்டு, அதை விட முக்கியமான விஷயம், நீங்க நாளைக்கு பண்ண போறீங்கன்னா உங்களுக்கு அந்த நாள் லீவ் நாளா இருக்கணும். ஏன்னா ரெண்டுல இருந்து மூணு தடவை நீங்க பேதி போயிட்டே இருக்கும் அன்னைக்கு, அப்பதான் வயிறு கிளீன் ஆகும். அன்னைக்கு நீங்க வேலை போயிட்டு இருந்தீங்கன்னா உங்களால முடியாது. ஒரு லீவ் அன்னைக்கு உங்களுக்கு சாட்டர்டேவோ சண்டேவோ என்னைக்கு லீவ் இருக்கோ அன்னைக்கு பண்ணுங்க. தயாரிக்கும் முறை, முதல்ல ஒரு ரெண்டு ஏழு அளவுக்கு குடி தண்ணீர் எடுத்துக்கோங்க ஒரு பாத்திரத்துல. அந்த பாத்திரம் அடுப்புல வைக்கிற மாதிரி இருக்கணும். அதுக்கு கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கல் உப்பு இருக்கு இல்லையா, அதை எடுத்து போடுங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கல் உப்பு அப்படியே ஃபுல்லா எடுத்து அந்த ரெண்டு லிட்டர் தண்ணியில நல்லா கரைச்சிருங்க. கரைச்சிட்டு அடுப்புல வச்சிருங்க. தீ பாத்தீங்கன்னா ரொம்ப ஹையாவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லோவாவும் இருக்கக்கூடாது, மீடியமா வச்சுக்கோங்க. இருபத்தைந்து நிமிடத்திலிருந்து அரை மணி நேரம் நல்லா கொதிக்க விடுங்க. ரெண்டு லிட்டர் தண்ணிய ஒரு லிட்டரா குறையும் வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. இரவு நம்ம மூடி வச்சுட்டு தூங்கிருங்க. மறுநாள் காலையில நமக்கு லீவு அன்னைக்கு தான் நம்ம சுகபேதி பண்ண போறோம். சீக்கிரமே எந்திக்கணும். ஏன்னா அந்த சுகபேதி காலையில சீக்கிரமே பண்றது தாங்க நல்லது. காலையில ஒரு ஏழுல இருந்து எட்டு மணிக்குள்ளே எந்திரிச்சிருங்க. முதல் நாள் நைட் நம்ம பண்ணி வச்ச திரவம் அதை ஒரு வெது வெதுப்பா வர வரைக்கும் சூடுபடுத்திட்டு ஆஃப் பண்ணிருங்க.
இப்ப ரெண்டு எலுமிச்சம் பழம் அதை நறுக்கி அதுல நல்லா புழிஞ்சு விட்டுருங்க. ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கலக்கி விட்டுருங்க. முதல்ல ஒரு கப் ஒரு கால் லிட்டரா குடிக்கணும். கொஞ்ச நேரத்திலேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாத்ரூம் போற மாதிரி இருக்கும். போய் மோஷன் போயிட்டு வந்துருங்க. ஒரு அரை மணி நேரத்திலிருந்து ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணிட்டு திரும்ப ஒரு கால் லிட்டர் தண்ணியை குடிங்க. அப்ப செகண்ட் டைம் நீங்க மோஷன் போவீங்க. அப்ப பாத்தீங்கன்னா முதல்ல போன மாதிரி இருக்காது. ஒரு மஞ்ச கலர்ல தண்ணியா வெளியே போகும். ரெஸ்ட் எடுங்க. ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மூணாவது ஒரு கால் லிட்டர் குடிங்க. சில பேருக்கு மூணு தடவை குடிக்கும் போதே பாத்தீங்கன்னா நல்ல கிளியரான தண்ணி வெளியே வரும். அது என்ன எப்படி நம்ம கண்டுபிடிக்கன்னு பாத்தீங்கன்னா, முதல்ல நான் சொன்ன மாதிரி மோஷன் எல்லாம் வெளியே வந்துரும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா ஒரு மஞ்ச கலர் தண்ணி எல்லாம் வெளியே வரும். மூணாவது பாத்தீங்கன்னா கொஞ்சம் அழுக்கு சேர்ந்த தண்ணி வெளியே வரும். உடல்ல ஒட்டிட்டு இருக்கோம்ல, அதெல்லாம் வெளியே வந்துரும். கடைசியா பாத்தீங்கன்னா நம்ம என்ன கலர்ல தண்ணி குடிக்கிறோமோ அதே கலர் தண்ணி வெளியே வரும். ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் மேக்சிமம் அவ்வளவுதான். அது வரைக்கும் சாப்பிடாதீங்க. சாதாரணமா தண்ணி மட்டும் குடிச்சா போதுங்க. இந்த ப்ராசஸ் முடிஞ்சு ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க நார்மலா சாப்பிட ஆரம்பிக்கலாம். ஆனா அந்த சாப்பாடு பாத்தீங்கன்னா ரொம்ப காரம் இல்லாம, ஸ்பைசியா இல்லாம, ஆயில் இல்லாம சாப்பிடுங்க. நார்மலா ஒரு சாதாரணமா இட்லி, தோசை அந்த மாதிரியா உள்ள ரைஸ், தயிர் சாதம் அந்த மாதிரி சிம்பிளா ஸ்பைசி இல்லாம சாப்பிட்டீங்கன்னா நீங்க இத பண்ணும்போது வயிறு வந்து செட் ஆயிடும். எப்போதும் குடல் ஆரோக்கியமாக இருக்க எப்பொழுதும் காலையில் எழுந்ததும் முதல் வேலையாக காலை கடன் முடிக்க வேண்டும் என்பதுதான் சரியான முறையாகும். இதனால் தான் காலை கடன் என்கிற பெயரும் வந்தது. காலையில் எழுந்ததும் ஒரு டம்ளர் அளவிற்கு வெதுவெதுப்பான தண்ணீர் பருகினால் சுலபமாக காலையில் மலம் கழிக்க முடியும். அது மட்டும் அல்லாமல் உடம்பில் இருக்கும் கெட்ட கழிவுகள் அனைத்தும் வெளியேறிவிடும். எனவே காலையில் சூடாக டீ, காபி குடிக்கும் முன்பு ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான தண்ணீரை பருகுங்கள். மலம் கழித்த பின்னர் காலை உணவை எடுத்துக் கொள்வதுதான் முறையாகும். இப்படி முறை தவறி நாம் உணவு பழக்கத்தை கொண்டு வருவதால் நிறையவே பிரச்சனைகளை அனுபவிக்கிறோம். குடல் முழுவதையும் சுத்தம் செய்ய ஆறு மாதத்திற்கு ஒரு முறை குழந்தைகளுக்கு குடற்புழு நீக்கம் செய்யும் மாத்திரைகள் பள்ளிகளில் மற்றும் மருத்துவமனைகளில் வழங்கப்படுகிறது. வயிற்றை சுத்தம் செய்ய வேண்டுமென்றுதான் முன்னோர்கள் விரதம் என்கிற ஒன்றை கடைபிடித்து வந்தனர். மாதம் ஒரு முறையாவது வயிற்றை பட்டினி போட வேண்டும்.
இதனால் குடல் முழுவதும் மட்டும் அல்லாமல் உடல் முழுவதும் சுத்தமாகி சரீரம் புத்துணர்வு பெறுகிறது. இவ்வளவு சிரமப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் வருடம் ஒரு முறை இந்த விஷயத்தை செய்து பாருங்கள், குடல் முழுவதையும் சுத்தம் செய்துவிடும். இது முற்றிலும் இயற்கையான முறை என்பதால் பக்க விளைவுகள் எதுவும் இல்லை.